போடியா போடியா சூப்பரியா அம்மா. ஏயா பாலாவை போடுங்க சூப்பரியா. ராணி லாவண்யா எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்குள்ள வாங்க.
வாய் ஊத்துதுடா. எங்க அப்பா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததா மனுஷன் பல வருஷம் கழிச்சு பார்த்துருக்காருயா. ஆனா வலி இல்ல அப்படியே எனக்கு.
அவராவது பரவாயில்ல, அவரை பத்தியா
ஆ, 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 ஆ. அம்மா, நீலாம் அடிக்காதப்பா. அவர் ஒண்டியும் அடிக்கணும் அந்த பிள்ளைக்கு. அவர் முடிவு பண்ணிருக்காரு இன்னைக்கு.
அண்ணா அண்ணா தவுளுக்காரண்ணா, ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள். எத்தனையோ தவுள் அடிச்சு பார்த்துருக்கேன்,
ஆமாண்ணே.
எத்தனையோ தவுள் அடிச்சு பார்த்துருக்கேன்.
ஆ
இந்த பொம்பளை பிள்ளைக்கு அடிக்காதீங்க.
ஆமா.
ஏன் நான் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்களை கருப்பள்ளி கூப்பிட்டு போயிடுவா, உங்களுக்கு யார் பொறுப்பு? அண்ணா சூப்பரா அடிக்கிறீங்க, உங்க பேர் என்னண்ணே? ஏ அப்பா தவுள அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி இருக்கியா? போடு அண்ணா, சவுண்டா நல்லா அண்ணா சவுண்டா.
பாருங்க, பொய் சொன்ன பொருந்த சொல்லு. இங்க பாரு, அந்த கவுன்கார அதுக்கு வேலைக்கு ஆக மாட்டாரு.
அதுக்கு
நானும் ரொம்ப வருஷமா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
போய் பாரு, செத்த தோலையே தட்டி அடிக்கிறாரு மனுஷன். ஐயா ஐயா பெரியவரே நல்லா உட்காருங்க ஐயா.
ஏய்
ஐயா இருமா ஐயா, நல்லா உட்காருங்க ஐயா.
சிவா,
உங்களதான்
ஏய் நல்லா கும்பிடு.
நாங்க ஒரு ஆட்டம் ஆடுறோம், உங்களுக்கு ஒரு ஆட்டம் ஆடிட்டு கிடக்க மாட்டேங்குது.
அது மாதிரி பெடா கல்லு மாதிரி வளர்ந்து கிடக்கு அவருக்கு.
அதுக்கு பேரு கேட்டா பாம்பாட்டம் சொல்லுவாராட்டுக்கு. ஆனா தயவு செய்து யாரும் செல்லுல வீடியோ எடுக்க.